உண்மையம்மாளாம்மா? ஆ, வீட்டில் ஒரு நிம்மதி இல்லையே, என் பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும்? ஆ, என் பிள்ளைகளை வச்சு ஆ ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேனே, எனக்கு அந்த நிம்மதியான வாழ்க்கை எனக்கு கிடைக்குமா? என் பிள்ளைகள் என்கிட்ட வருமா இல்லையான்னு கேட்க நீ என்கிட்டனே? ஆமாண்ணா ஆமாண்ணா, இல்லைன்னா இல்லைன்னா மாட்ட மறுத்து கேளு. ஆ, கொஞ்சம் பொறுமையா இருமா. ஆ, வீட்டில் கொஞ்சம் படு வச்சு மாறி நிற்கி. ஆ, அதனால் இந்த அம்மா என்ன இருபத்தோரு நாளையில் சரி பண்ணி ஆ உன் பிள்ளைய உன்கிட்ட வந்து நான் சேர்த்து தரேன். ம், கொஞ்சம் கலங்காத. ஆ, வீட்டில் ஒரு கன்னி ரொம்ப துடியாக வாராளப்பா. ஆ, உன் மாப்பிள்ளை இல்லை, ஆ ஒரு கன்னி, ஆ ஒரு பெண் தெய்வம், ஆ ரொம்ப துடியாக வீட்டுக்குள்ளே வாரா. அவளை கொஞ்சம் ஆ ஒரு செம்பு தண்ணி வச்சு ஆ கையெடுத்து கும்பிட்டு வா. ஆ, இந்த இருக்கங்குடி மாறி ஆ முத்து மாரி ஆ ரொம்ப துடியாக வீட்டுக்குள்ளே குடியிருந்து வாராப்பா. ஆ, இனி எந்த ஒரு குறை வர அளவுக்கு இந்த அம்மா பார்த்து தரேன். ஆ, உன் பிள்ளைகளுக்கு முன்னும் பின்னும் காவலாக இருந்து எந்த ஒரு நோய் நொடி வராத அளவுக்கு இந்த அம்மா பார்த்தாரேனே. ஆ, கலங்காத. ஆ, போனோம் எப்படி போனானோ அதே மாதிரி என் பிள்ளைய நல்லபடியாக கொண்டு வந்து சேர்த்தாரேன். கலங்காத, சந்தோஷமா இரு. ஆ, பயப்படாத. பிள்ளைக்கு மாலை ஒன்று பூத்துருக்கப்பா. ம், தெரியுமா தெரியாதா? ஆ, வரன் வரன் வந்து வருதா வரலையா? ஆ, மாலை ஒன்று பூத்து நிற்கி. ஆ, அம்மா வருது, அம்மா எடுத்தாரேன், கொஞ்சம் கலங்காம இருண்ணே. ஆ, போயிட்டு அம்மாட்ட உளுந்து காட்டுவா, உளுந்து காட்டு வா.
ஆனால் வருமா வராதான்னு எனக்கு ஒரு டவுட்டில் இருக்கு.
அருப்புக்கோட்டையிலேருந்து பாரதி என்னம்மா? ம், பொன்னுச்சாமி பாரதி. ஆ, பையன் வேலைக்காக கேட்டு வந்திருக்கானே. ஆ, பையன் வேலைக்காக கேட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு அவன் ஏமாத்திக்கிட்டு இருக்கான் உன்னை. ஆ, இந்த மகா காளிக்கிட்ட கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்க வந்திருக்கானே. ஆ, பணம் கட்டி அவன் இந்தா இருந்தான்னு ஏமாத்திக்கிட்டு இருக்கான். ஆ, கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்க வந்திருக்கானே. ம், என்னம்மா? ஆ, சரி சரிம்மா. ம்,
வாகனத்துக்கும் கட்டிட்டு வந்திருக்கேன். அதுவும் கிடைக்குங்காங்க, எப்படின்னு தெரியல. நான் உங்களை தான் நம்பி இருக்கேன்.
கலஞ்சத்தியம்மா, ஆ கெட்டின பணம் வீண் போகாது. ஆ இந்த மகாகாளி ஆ எப்பேர் கட்டினாலும் ம் என் பிள்ளைக்கு அந்த தொழிலை எடுத்து கொடுக்காம விட மாட்டேன். கவர்மெண்ட் வேலையை கேட்டு வந்திருக்கானே. ஆ இந்த தானே என்ன அவன் ஏமாத்துறானே. ஆ உன்னை ஏமாத்தலாம், என்ன ஏமாற்ற முடியாதுண்ணே. ஆ கலங்காத, ஆ என்னை முழுசா நம்பு. ஆ இந்த மகாகாளி முக்காலும் சத்தியமா எண்ணி ஆ அறுபத்தோரு நாளையில் இந்த அம்மா என் பிள்ளைக்கு தொழில் எடுத்தாரன் கலங்காதபடி அம்மா உளுந்து கும்பிட்டு போ. ஆ இல்லையா? ஆ எவ்வளோதான் வீட்டுக்குள்ளே வர வந்தாலும் ஆ ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியலையே. இன்றைக்கி என்ன செய்ய நாளைக்கு என்ன செய்யங்கிறத ஆ அப்படி தான் என் பொழப்பு போய்கிட்டு இருக்கு. ஆ மேலும் மேலும் கஷ்டத்தை தான் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கியே, எனக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லையேன்னு கேட்கணே. எப்படியாவது என் கணவனை எனக்கு மாற்றி அமைச்சு திருத்தி அமைச்சு கொடு அப்படிங்க. ஆமாவா இல்லையா? ஆ எவ்வளோதான் வந்தாலும் ஆ வீட்டில் நோய்க்கு மேலே நோய், அடிக்கு மேலே அடி, ஒரு நிம்மதியில்லாத வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேனே. ஆ எப்போ எனக்கு அந்த நிம்மதி கிடைக்கும்னு என்கிட்ட கேட்டு வந்திருக்கேனே. ஆ சமவா இல்லையா? ஆ ஆ சரி, ஆ சரி, ஆ சரிம்மா, சரி சரி சரிம்மா, சரி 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 த ஆ கலங்காத. ஆ எண்ணி இருபத்தோரு நாளையில் இந்த அம்மா ஆ என் பிள்ளைக்கு ஆ முன்னேற்றமான வாழ்க்கையை தந்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் ஆ நல்லபடியாக ஆ தொழிலை தந்து ஆ இந்த அம்மா காப்பாத்தாரன். கலங்காதண்ணே, கலங்காத அம்மா. என் பிள்ளைகளுக்கு முன்னும் முன்னும் காவலாக இருந்து ஒன்று ரெண்டு இல்லை மூணு ஆபத்துக்கு மேலே உன் கொம்பனுக்கு நான் தட்டி விட்டு தந்தேன். ஆ ஏய் ஒரு நூல் இல்லை தான் உயிரே தப்பிச்சுதப்பா. ஆ ஏய் ஸோ மாப்பிள்ளையில் ஒரு கன்னி ஒரு பெண் தெய்வம் ரொம்ப துடியா வீட்டுக்குள்ள குடியிருந்து வாரா. ஆ வெள்ளை குதிரையில் வீச்சரா ஏந்தி உன் குலதெய்வம் ஆ ரொம்ப துடியா உள்ள வாரான். அவனையும் கையெடுத்து கும்பிடு. ஆ எந்த ஒரு குறை இல்லாமல் இந்த அம்மா நிவர்த்தி பண்ணி தரேன், கலங்காதானே. டேய் அம்மா கனி கொடுத்துருக்கேன், இது வாடுறக்குள்ள என் பிள்ளைக்கு ஆ நிம்மதியான வாழ்க்கையை தரேன், சந்தோஷமான வாழ்க்கையை தரேன். அம்மா கும்பிட்டு போ. ம் ம்.
என் பிள்ளைக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடு. ஆ என் பிள்ளை வாழ்க்கை நிம்மதி இல்லாத வாழ்க்கையா இருக்க. ஆ எப்போ தான் நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பேன், எனக்கு ஒரு நிம்மதியான சந்தோஷத்தை கொடுப்பேன் நீ என்கிட்ட கேட்டு வந்திருக்கானே. ஆ கலங்காத. ஆ புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒற்றுமை இல்லையாம்மா? ஒற்றுமை இருக்கா இல்லையா? பிரிவுல தான் இருக்கு. பொண்டாட்டியை கண்டா ஆக மாட்டுக்கு அவனுக்கு. ஆ ஆமாவா இல்லையா? இப்போதைக்கு பிரிஞ்சு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கணும். எப்படி இருக்கா? ஆ ஆமா. ஆ கலங்காத. ஆ எண்ணி முப்பத்தோரு நாளையில என் பிள்ளைய ஆ கொம்மனை அவன்கிட்ட வந்து சேர்த்து தருவேன். கலங்காதண்ணே. ஆ கண்ணீர் விடாத. இந்த மகாகாளி என் பிள்ளைய ஆ நம்மளவங்கள கைவிட மாட்டானே. கலங்காம இரு. எந்த ஒரு குறையும் இல்லாமல் இந்த அம்மா ஆ அவனை மனசை மாற்றி இழுத்து கொண்டு வந்து தரேன். கலங்காதண்ணே. வீட்டில் மூணு மூணு சூடம் வெளிவாசல வச்சு அம்மாவை நினச்சி கும்பிட்டு வா. அம்மா இருபத்தோரு நாளையில உன் காலையிலேருந்து போடுறான் அவனை. பயப்படாத. அப்படி அம்மா விழுந்து கும்பிட்டு போ. சரிம்மா, சரி சரி. ஒரு நிம்மதியாத வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கனே. ஆ என் பிள்ளை நாலு நாலு திசையில் இருக்க, நான் என்ன தான் செய்ய, எனக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை தருவியா தர மாட்டியான்னு என்கிட்ட கேட்கணே. ஆ ஆமாண்ணா ஆமாண்ணு, இல்லைன்னா இல்லைன்னு. ஆ குடும்பமே எப்படி இருந்த குடும்பம் இப்படி பிரிஞ்சு நிற்க, என் குடும்பத்தை ஒன்று சேர்த்து தருவியா? என் பிள்ளை வாழ போன இடத்துல நல்லபடியாக சந்தோஷமாக வாழணும், அவருக்கு ஒரு கனிப்பிச்சை தரணும் அப்படின்னு என்கிட்ட கேட்கணே. ஆ இந்த மகாலிய ஆ இந்த மகாகாளியை நம்பினவங்களும் அம்மா கைவிட மாட்டேன்பா. எண்ணி ஆ ரெண்டு மாதத்துக்குள்ள முக்காலும் சத்தியம்மா ஆ அம்மா சரி பண்ணி தாரேன். கலங்காம இரு. ஆ இன்னைக்கு நேரத்தில் சதி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாத்தையும் அம்மா சரி பண்ணி தாரேன். எண்ணி ரெண்டு மாதத்துக்குள்ள அந்த அம்மா எல்லா பிள்ளைகளும் சரி பண்ணி ஆ உன் காலிலிருந்து போகிறதும் கலங்காதன்னு பயப்படாதபடி உளுந்து கும்பிட்டு போ.